حسبي ربي جل الله، ما في قلبي غير الله، نور محمد صلى الله، لا إله إلا الله.
என்னமா எப்படி பின்ன எப்படி ஆகிறது பிரச்சனை? அப்ப அல்லாஹ்வை ஆலிம்னு சொன்னா உங்களை என்னன்னு ஒப்புக்கொள்ளணும் நீங்க? துஅரஃபுல் அஷ்யாவு பி அஸ்தாத். எப்போ அவனுடைய ஜாதி சிஃபத்துன்றதை ஒப்புக்கொள்றீங்களோ அவனுடைய மஹ்லூக்குடைய சிஃபத்தை ஜஹல்னு நீங்க ஒப்புக்கொண்டு தான் ஆகணும், வேற வழி இல்ல. அவனுடைய இல்மு எனக்கு இருக்கு, அவனுடைய இல்மு எனக்கு இருக்குன்னு சொன்னா இப்ப அவன் இல்மு உங்கள்கிட்ட எப்படி வரும்? பாபா ஏன் சிஃபத்து உங்கள்கிட்ட எப்படி வரும்? ஏன் சிஃபத்து எங்கிட்ட இருக்கும்? சிஃபாத்துக்கு தாரீஃப் என்ன? சிஃபாத்துல்லாஹி லைசத் ஐன ஜாத்தின் வலா கைரன் தன்ஃபிசால். இன்ஃபிசால் இருக்கா அதுக்கு? இல்லையே. பின்ன அவன் இல்மு உங்கள்கிட்ட எப்படி வரும்? பாபா இல்மு எப்போ அல்லாஹ்வுடைய சிஃபத்து அது ஐனும் அல்ல கைரும் அல்லன்னு சொல்றீங்களோ, இன்ஃபிசால் இல்லைன்னு சொல்றீங்களோ, அப்ப அவனுடைய சிஃபத்து அது அல்லாஹ்வுடைய இருக்குமா, அல்லாஹ் விட்டு காரிஜ் ஆகுமா? அல்லாஹ்வுல. இப்ப அவனுடைய இல்மு உங்கள்கிட்ட எப்படி வர முடியும்? முடியாது. அப்ப உங்க சிஃபத்து என்னாச்சு? நீங்க அதெல்லாம் பயப்படாது. அல்லாஹ் உங்க கூட இருக்கிறதுனால அவன் ஆலிமா இருக்கிறான். அல்லாஹ்வுடைய சிஃபத்து தெரியுமா? அவன் அவன் இல்முடனே உங்க கூட இருக்கிறான். அதனால நீ உங்கள இல்மு இருக்கிற மாதிரி தெரியும். அவனுடைய இல்மு உங்களை ஜுஹூர் ஆகுதுடா. இல்மு உங்க ஜாத்துல இல்லை. இப்ப நாம பேசுறது ஷையுடைய ஜாத்தை வச்சு பேசுறோம். ஜாத்தை ஹக்கையும் ஜாத்தை ஷையை வச்சு பேசுறோம். ஏன்னா ஆலிம் ஷா இருக்கிறாங்க. இப்போ பஹ்ரைனுக்கு போகிற போங்கிற சர்க்கார் எல்லாத்தையும் ஃபைசி ஷாட்டு போய் மாட்டி கடைசியில் ஓதி ஈதி சன்னது வாங்கி எல்லாம் செஞ்சு ஆலிம் ஷான்னு எல்லாரும் ஒப்புக்கொண்டதுக்கு பிறகு கடைசியில் அவங்ககிட்ட போய் நான் ஆலிம் ஷா இல்லை ஜாஹில் ஷான்னு ஒத்துக்கிற மாதிரி வந்துருச்சேன்னு இப்போ பிள்ளை பரேஷானா இருக்கு. குழந்தை பிள்ளை, அது இல்லைங்க. பெரிய ஆலிம் ஷா இருந்தால் பயப்பட மாட்டான், குழந்தை பிள்ளை, அதனால ரொம்ப பயப்படுறான். அதுக்காக ஆறுதல் சொல்ல. அப்போ இல்முல ஷிர்கு வரணும். எப்போ அல்லாஹ் கிட்ட என்ன சொன்ன? அல்லாஹும் அந்தல் ஆலிம் வானல் ஜாஹில். ஆலிம் நீ தான், ஜாஹில் நான் தான். என்ன உன்னுடைய இல்மு பிரதிபலிக்கலாம், அல்லாஹ்வுடைய இல்மு வர முடியாதம்மா. பாபா ஆலிமை விட்டு இல்மு போனா ஜஹல் வந்துருங்களா? இங்கே இல்மு எப்படி காரிஜாக முடியும்? அவனுடைய இல்மும் ஜாஹிர் ஆகலாம், தஜல்லி ஆகலாம், முத்தஜல்லி ஆகலாம், ஜுஹூர் ஆகலாம், ஜாத்தை விட்டு காரிஜ் ஆகாது. சீக்கிரம் விளங்க முடியலன்னாலும் பிடிச்சுங்க, பிடிச்சி வச்சு இல்மாச்சு. ஒத்துக்கிறீங்களா? இல்ல அல்லாவுக்கு ரொம்ப இல்மு இருக்கு, எனக்கு கொஞ்சம் இருக்கு. ஷிர்கே முஷப்பா. இந்த இப்ப கொஞ்சம் முன்னால் சொன்ன பாருங்க, ஒப்பு உவமை இல்லாதவன்.
தமிழ்ல நம்ம முன்னோர்கள் அரபு தமிழ்ல எழுதி வச்சுட்டு போயிட்டாங்க. ஒப்பு உவமை இல்லாதவன் அப்படின்னு என்ன அர்த்தம்? இல்லம்மா, அல்லாஹு தாலாவுக்கு இல்மு இருக்கிற மாதிரி தனக்கும் இருக்குன்னு நினைக்கிறது ஒரு ஷிர்கு. விளங்குச்சுங்களா?
சொன்னது அதான் தனக்கும் இருக்குன்னு நினைக்கிறது.
இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, அல்லாவுக்கு ரொம்ப இருக்கு, எனக்கு கொஞ்சம் இருக்கு.
அதுதான் சொல்றது.
இது எந்த வகையில? அதாவது ஒப்ப வருது.
ஒப்பு வருது, ஒப்பு
இதுக்கு ஷிர்கே முஷப்பான்னு சொல்றோம்.
ஒப்பு காட்டுறது.
அதாவது அந்த இல்முடனே இல்முங்கிற சிஃபத்து இருக்கிற தன்மையில அல்லாஹ் போல நானும் இருக்கிறேன். அல்லாஹ் சமமா இல்லை, அவனுக்கு தெரிஞ்ச அளவுக்கு அவனுக்கு இருக்கிற அளவுக்கு எனக்கு இருக்குன்னு சொன்னா தானே ஷிர்கு. நான் அந்த மாதிரி எங்க தாவா செஞ்சேன்? அவனுடைய இல்முக்கு அளவே இல்லை. அது விளங்குச்சுங்களா? ஏ இல்மு அளவு இருக்கு, எல்லாம் 3 நாளைக்கு எழுதுனா 2 3 10 பக்கத்துல எழுதி முடிச்சிடலாம். எனக்கு கொஞ்சோண்டு இருக்கு. அந்த கொஞ்சோண்டு இருந்தாலும் இல்மு இருக்குங்கிற தன்மை இல்லை. சிஃபத்தை இல்முல ஷிர்க முஷப்பான்னு சொல்றோம்னா முஷாபஹத்துடைய ஷிர்கா. விளங்குச்சுங்களா? இப்ப நீங்க இந்த முஷாபஹத்துடைய ஷிர்கை விடணுமா விடக்கூடாதுங்களா? விட்டாகணும். இல்லைன்னா தௌஹீத் ஹஸ் கையில வரும், பூர்ண தௌஹீத் வரும் இல்லை. அதுக்கு பிறகு இராதா. இராதா உங்களுக்கு இருக்கா அல்லாவுக்கு இருக்கா? ஏன்னா ரெண்டு பேருக்கு நாட்டம் இருந்தால் மோதிக்கும். உங்களுக்கு சுய நாட்டம், அல்லாவுக்கு தன் சுய நாட்டம், சண்டை தான். அந்த கருத்துல தான் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா லவ் கான ஃபீஹிமா ஆலிஹத்துன் இல்லல்லாஹு, இந்த வான பூமிகளில் அல்லாஹ்வை தவிர வேற ஒரு இலா இருந்தா, அல்லாஹ் ஒருத்தன் இலாவா இருக்க இன்னும் ஒரு இலா இருந்தா இல்ல ஃபசதத்தா, எல்லாமே ஃபசாதா போயிடும், எல்லாம் அழிஞ்சு போயிடும். ஏன்னா அவன் ஆக்கணுமா இவன் அழிக்கணுமா? ரெண்டு இலா இருந்தா குஸ்தி தான். இப்போ ஒரு நாட்டம் அல்லாஹ்வுக்கு இருக்கு, சூரியனை வெளியாக்கணும், உங்க நாட்டம் வெளியாக கூடாது. குஸ்தி. அப்ப நாட்டம் ரெண்டு பேருக்கு இருக்க முடியாது. யஹக்குமு மா யுரீத் யஃபாலு மா யஷா யஃபால் அல்லாஹ் மா யஷா. இப்ப நாட்டம் அல்லாஹ் மட்டும், அல்லாஹ்வுக்கு மட்டும். ஒத்துக்கிறீங்களா? ரெண்டு பேருக்கும் சுய நாட்டம் இருக்க முடியும். அப்ப நமக்கு நாட்டங்கள் இருக்கு என்ன? நீங்க என்ன நாடணும் என்று அல்லாஹ் நாடுகிறானோ அந்த நாட்டங்கள் உங்களில வெளியாகும். நீங்க என்ன நாடணும் என்று அல்லாஹ் நாடுறானோ அந்த நாட்டங்கள் உங்களை பிரதிபலிக்கிறது தவிர உங்களுக்கு நாட்டம் இல்லை.
உங்க சின்ன பிராயத்திலேருந்து நீங்க சன்ன சன்னமா கணக்கு போட்டு பாருங்க, உங்களுடைய நாட்டங்கள்ல மாறுதல் ஏற்பட்டிருக்கு. 4 வயசுல கோட்டு புள்ளி அடிச்சது, ஆடி மாசம் வந்தா பட்டம் விடுற நாட்டம், அப்புறம் ஒரு சீசன் வந்தா பம்பரம் விடுற நாட்டம், அப்புறம் ஒரு சீசன் வந்தா கோலி விடுற நாட்டம். அந்த சீசனுக்கு சீசன் நாட்டம் மாட்டிக்கிட்டே போகுது. அதுக்கு பிறகு படிக்கிற நாட்டம், 20 வயசு ஜவான் வந்தோடனே நிக்கா செய்யற நாட்டம், அதுக்கு பிறகு துனியாவை சம்பாதிக்கிற நாட்டம். இந்த சம்பாதிக்கிற நாட்டம் ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு உங்களுக்கு இல்லாம இருந்துச்சு. இப்ப எங்க இருந்து முளைச்சிச்சு? அவ உங்க சுய நாட்டமா இருந்தா அன்னைக்கே இருக்கணும்ல. அப்ப சிருஷ்டிகளுக்கு நாட்டம் இல்லை, சிருஷ்டிகளுக்கு சுயமான நாட்டம் இல்லை. நாடக்கூடிய அல்லாஹ் ஒருத்தன் தான். அப்ப சிருஷ்டிகளுக்கு நாட்டம் இருப்பதாக, உங்களுக்கு ஒரு நாட்டம் இருப்பதாக நீங்க நினைச்சாலும் ஷிர்காயிடும். உங்களுக்கு நாட்டம் இல்லை. நீங்க என்ன நாடணும் என்று அல்லாஹ் நாடுகிறானோ அது உங்களோட ஜஹூர் ஆகும். ஷிர்கு சிஃபாத்துல இப்ப சிஃபாத் 7 இருக்கு. சரி, அதுக்கு பிறகு அப்ப இல்மு ஹயாத்து இல்மு இராதாச்சு. அதுக்கு பிறகு என்னங்க? குதிரத். குதிரத் அல்லாஹ்வுக்கு குதிரத் இருக்கு. இன்னல்லாஹ அலா குல்லி ஷையின் கதீராகும். வாந்த அலா பாதி ஷையின் கதீர் அந்த என்ன சொன்னீங்க? நீ ஓதிட்டு வந்து உங்கள்கிட்ட ஒப்பிக்கிறேன் திருப்பி. இன்னல்லாஹ அலா குல்லி ஷையின் கதீர் வாந்த அலா பாதி ஷையின் கதீர். ஷிர்காயிடுங்க. இப்ப கதீருங்கிற அந்த சிஃபத்துல அவனுக்கு சமமாக இல்லாவிட்டாலும் அவனை போல வந்துட்டீங்கல்ல, முஷாபஹத் வருதம்மா. அதை விட்டு அல்லாஹ்வை பரிசுத்தப்படுத்தணுமே நீங்க விளங்கணுமே. பாதி ஷைன்னு சொன்னீங்க. அவன் சகல வஸ்துக்கள் பேரிலும் தராணி பெற்றவன், நீங்க சில வஸ்துக்கள் பேர்ல தராணி பெற்றவன். அவனுக்கு எல்லா வஸ்துக்கள் பேர்லையும் தராணி இருக்கு, உங்களுக்கு சில வஸ்துக்கள் பேர்ல தராணி இருக்கு, அப்படிதானே? அவனுக்கு சகல வஸ்துக்கள் பேர்ல தராணி அவனுக்கு இருக்குன்னா உங்களுக்கு ஒண்ணுமே இல்லைன்னு அர்த்தம் ஹஜியாரு.
சகல அவனுக்குன்னா அப்புறம் எங்கே இருக்கு வாய்ப்பு இருக்கு.
அப்புறம் வஸ்து எங்க மிச்சம் இருக்கு? அதைத்தான் உங்களுக்கு அரபியில சொல்லி விளக்குறேன். விளங்குச்சு. இப்ப நாம மஹ்லூக்கை எப்படி விளங்குறோம்? மஹ்லூக் செயல்படுதுங்களே இவ்வளவு விளங்குறோம். கொஞ்சம் அப்படி முரீதுல வந்து அப்படி வாச்சாங்கடி அடிச்சு பழகணும்னு இல்ல, அல்லாஹ்வுடைய குவத்தை கொண்டு இவங்க செயல்படுறாங்க. என்ன சொல்லுவீங்க? தப்பிச்சுக்கிறதுக்கு என்ன சொல்லுவீங்க? மனுஷனுக்கு சொந்தமான குதிரத்து கிடையாது, அல்லாஹ்வுடைய குதிரத்தை கொண்டு இவன் செயல்படுறான். குதிரத்து சிஃபத்தா இல்லைங்களா? சிஃபத்து ஜாத்தை விட்டு பிரியுமா?
உங்களுக்கு மந்திக் மாதிரி தெரியுதா? இல்லையே. ஏன்னா மந்திக்கு நீங்க ஓதிருக்கு, நாம ஓதுறது. அல்லாஹ்வுடைய குதிரத்து சிஃபத்துமா, சிஃபத்து ஜாத்தை விட்டு பிரியுமா? இப்ப நீங்க செயல்படுறது எதை வச்சு? இல்ல நான் அல்லாஹ்வுடைய குதிரத்தை கொண்டு நான் செயல்படுறேன், அல்லாஹ்வுடைய குதிரத்தை கொண்டு தான் நான் செயல்படுறேன்னு சொன்னா அவன் குதிரத்து உங்கள்கிட்ட வந்து மாட்டிக்கிச்சு. என்ன, அவன் குதிரத்தை வச்சுக்கிட்டு சினிமா கொட்டாய்க்கு அழுத்தமா போறான், அல்லாஹ்வுக்கு தடுக்க முடியலன்னு அர்த்தமாயிடும். அவனுடைய குதிரத்தை வச்சுக்கிட்டு நான் செயல்படுறேன்னு சொன்னா எவ்வளவு மாசியத்து நடக்குது அது? அவன் மாசியத்து பாவம் செஞ்சா தண்டனை இருக்கு, அது பேச்சு வேறு. இப்ப நாம அக்காயித பேசுறோம், அமலை பத்தி இல்லை. இப்ப அக்காயிது பேசும்போது அமலை ஃபிக்ர் செய்யக்கூடாது. இப்ப அவனுடைய குதிரத்தை கொண்டு நான் செயல்படுறேன்னு சொன்னா அவனுடைய குதிரத்தை கொண்டு செயல்படுறது யாரு? நீங்க இல்ல. இப்ப அவன் குதிரத்தை உங்கள்கிட்ட வந்திருக்கு இல்ல. இப்ப உங்களை போல இந்த கோடான கோடி சிருஷ்டிகளுக்கு குதிரத்தை கொடுத்துருக்கிறான்ல. இப்ப கொடுத்த அளவுக்கு அங்கே குறைவு வருமே. அப்ப அவன் ஏழாம வரணும் வந்திருக்கா? அவன் ஜாதி சிஃபத்து அது உங்கள்கிட்ட எப்படி வரும்? பிரதிபலிப்பு அது பேச்சு வேறு, ஜஹூர் தஜல்லி அது பேச்சு வேறு. விளங்குங்க ஹஜியாரு, அகீதாவை சஹியாக்கிக்கிட்டு போங்க. ராத்திரி கிதாவை படிச்சோம் கேட்டீங்க நீங்க. ஆமாலுடைய ஃபாசிக்குக்கு மன்னிப்பு இருக்கு, நரக தண்டனை இருக்கு, பிறகு மீட்சி இருக்கு. அகீதாவுடைய ஃபாசிக்கு கிடையாது. அகீதாவுடைய ஃபாசிக்கு ஜஹன்னம், நரகம் வச்சுட்டான். ஏன்னா தன்னுடைய உடைமைகளை அவன் பிறருக்கு பார்க்கறான். உங்களுக்கு கொஞ்சம் குதிரத்து இருக்கா? அவன் குதிரத்தை கொண்டு செயல்படுறீங்க. இப்ப அவன் குதிரத்தை உங்க கையில கொடுத்து விட்டு சினிமா கடைக்கு போறீங்க, தேவடியா வீட்டுக்கு போறீங்க, கள்ளு கடைக்கு போறீங்க, விளங்குச்சுங்களா? அநியாயமா ஒருத்தனை வெட்டுறீங்க, குத்துறீங்க. அப்ப அவன் குதிரத்தை வாங்கி நீங்க உங்க இஷ்டப்படி செலவு செய்றீங்க. அப்ப அவனுடைய குதிரத்தின் பேர்ல உங்களுக்கு அவ்வளவு ஆதிக்கம் வந்துருச்சா? அவனுடைய குதிரத்தை பாபா இந்த கை உங்க கையில விளங்குச்சுங்களா? இந்த கம்பு அப்ப உங்களுக்கு ஒரு கண்ட்ரோல் இருக்கு. இப்ப அவனுடைய குதிரத்துல உங்களுக்கு கண்ட்ரோல் வந்துருச்சு. இப்ப அவனுடைய குதிரத்தின் பேர்ல உங்களுக்கு ஆதிக்கம் வந்துருச்சு. நினைச்சா நான் அதை செய்வேன், நினைச்சா நான் இது செய்வேன், நான் நினைச்சா அப்படி செய்வேன், நான் நான் சொல்றேன் விளங்குச்சுங்களா? இப்ப அவனுடைய குதிரத்தின் பேர்ல அடிமைக்கு ஆதிக்கம் வந்துருச்சுன்னு சொன்னா அல்லாஹ் ஏழாதவனா போயிட்டான். எல்லாத்துக்கும் குதிரத்தை கொடுத்துட்டு முடிச்சுட்டு உட்காந்துருக்கிறான் அர்த்தம். நவுது பில்லா நக்கல குஃபர் குஃபர் நபாஷத். யாரையுமே கண்ட்ரோல் பண்ண முடியல. எல்லாருக்கும் குதிரத்தை கொடுத்து விட்டான். எல்லாரும் அடிச்சு பிடிச்சிட்டு ஒருத்தன் ஒருத்தன் வெட்டி கொலை செஞ்சுட்டு சாவுறான். அல்லாஹ்வுக்கு ஏன்ட்ட கேட்க முடியல, அடக்க முடியல, நிறுத்த முடியல. அந்த மாதிரி குதிரத்தை கொடுத்துட்டான் அல்லாஹ்.
ஃபிக்ர் செய்யுங்க. என்ன இப்ப செய்யறது யாரு? இப்ப நான் செயல்படுறேன்னு சொன்னா என்ன, எதை வச்சு செயல்படுறீங்க? அல்லாஹ்வுடைய குதிரத்தை வச்சு செயல்படுறேன்னு சொன்னா அப்ப அல்லாஹ் உங்கள்கிட்ட குதிரத்தை கொடுத்துட்டு உங்களை கண்ட்ரோல் அடக்க முடியாம ஆயிட்டானா? எங்கே போனாலும் மாட்டிக்கிட்டு முழிக்கிறது. சஹியான ஈமான் நசீபாக ஷேக்குடைய முந்தானையை பிடிச்சி ஆகணுங்கிற வழி இல்லை. வக்கிஸ் அலா ஹதா. அதுக்கு பிறகு பசாரத்து இருக்கு, பார்வை. அல்லாவும் பார்க்கலாம், நீங்களும் பார்க்கலாம். இல்லை அல்லாரும் என்ன அமாவாசை இருட்டுல கருப்பு மலையில கருப்பு எறும்பு போறது அல்லாஹ் பார்க்கறான். அதனுடைய காலடி சப்தத்தை அல்லாஹ் கேட்கிறான். நான் அவன மாதிரி அல்ல, அந்த அளவுக்கு எனக்கு பார்வை இல்லை. நட்சத்திரம் எத்தனையாவது, சூரியன் எத்தனையாவது மண்டலத்தில் இருக்கு, எந்த வானத்துல இருக்கு பாக்குறீங்களா? எவ்வளவு தூரம் இருக்குன்னு கேளு. சூரியன் எத்தனை எவ்வளவு தூரம் இருக்கு? 1.25 கோடி மைல் அப்பால இருக்கு.
9.
9.25 கோடி, 9.25 கோடி மைலுக்கு அப்பால இருக்கு. அதை பார்க்குறேன். ரொம்ப விசாலமான பார்வை உங்க பார்வை. கருப்பு மலைக்கு போல கருப்பு எறும்புடைய காலடி நடைய அல்லாஹ் பார்க்கறான். அமாவாசை இருட்டுல பார்க்கறான் அல்லாஹ். அது காலடி சத்தத்தை அல்லாஹ் கேட்கறான். உங்களுக்கு குறைஞ்ச அளவுல எந்த சக்தி இருக்குன்னா 4வது வானத்துல இருக்க சூரிய மண்டலத்தை பார்க்கறோம். இதுக்கிடையில 3 வானம் இருக்கு. 3 வானத்தை தொலைச்சுக்கிட்டு உங்க பார்வை போகுது. நட்சத்திர மண்டலம் எங்க இருக்குங்க? 7வது வானுக்கு அப்பால். ஒரு நட்சத்திரம் எவ்வளவு பெருசு? சூரியனை போல பல லட்சம் மடங்கு பெருசு ஒரு நட்சத்திரம். தூரம் தொலை அதிகமா இருக்கிறதுனால மினுக்கு மினுக்குன்னு என்னமோ சீரியல் செட்டு போட்ட மாதிரி பாக்குறேன். விளங்குச்சுங்களா? ஆக உங்க பார்வை எவ்வளவு தூரம் போகுது? இப்ப அல்லாவும் ரொம்ப தூரம் பாக்குறான், நீங்களும் ரொம்ப தூரம் பாக்குறீங்க. வஹதானியத்தை என்ன ஆகும்னு கேட்கிறேன். வஹதவும் என்ன ஆகும்? அல்லாவை ஓர்மைப்படுத்துற தன்மை என்ன ஆகும்? இப்போ தப்பிச்சுக்கிறதுக்கு அந்த பழைய வழியை கையாளுங்க. நான் எனக்கு சொந்த பார்வை எது? அவன் பார்வையை கொண்டு பார்க்கிறேன். பாபா அவன் பார்வையை உங்கள்கிட்ட கொடுத்துட்டோம், அவன் என்ன செய்யறது?
எல்லாத்துக்கும் ஆளு கொஞ்சமா கொடுத்துட்டா என்ன செய்யுது ஹாஜியாரே? அந்த பார்க்கிறவன் கூட இருந்து அவன் பார்க்க வைக்கிறான் ஹாஜியாரே. அவன் சிப்பத்தை அவனை விட்டு பிரிய இல்லை.
பார்க்க புரியாது புரியாது.
பிரியலைன்னு சொன்ன பின்ன நீங்க எப்படி பார்ப்பீங்க? அவன் வந்தா அவன் எப்ப அவன் சிபத்து ஷாபாஷ்.
தனியாக இருந்தால் தான், தனியாக இருந்தால் தான்.
இதை உலகம் ஒத்துக்கொள்ள மறுக்கிறதுனால தான் அவர்கள் இந்த ஷிர்கை விட்டு தப்ப முடியும். என்ன இந்த மாதிரி எதிர்கேள்வி போட்டால் சிந்திக்கிறாங்க, யோசிக்கிறாங்க, வாஸ்தவம் தானே. வக்கீஸ் அல்லாஹபா அடுத்தடுத்து இருக்கு, நேரம் போகும். ஜாத் என்னாச்சு? இஸ்மு, ஃபேல், சிஃபத், ஜாத். அல்லாவுடைய ஜாத்து மௌஜூதா இல்லைங்களா? மௌஜூத். கதீமா இல்லைங்களா? கதீம். உங்க ஜாத்து கதீமா? ஹாதிஸ். கதீமுக்கு எதிரடைய ஹாதிஸ். உங்க ஜாத் ஹாதிஸ் இல்லம்மா. மக்லூக்குடைய ஜாத்து ஜாத்து ஹாதிஸ்ன்னு உங்க அக்காயத்தில் ஒத்துக்கிறாங்க. ஹாதிஸ் உங்க ஜாத்து ஹாதிஸ். ஹாதிஸ்னா இடையில வந்து நவ் பைத்தியம் புதுசா இடையில தோன்றியது. சரி, அல்லாவுடைய ஜாத்து கதீம். இப்ப அல்லாஹு தாலா இருக்கிறான். நீங்க உங்க அகீதா என்ன, இருக்கிறீங்களா இல்லையா? அவனை கொண்டு
அது நான் இருந்து என்ன பண்ண
நீங்க நம்ம வீட்டு சாமான திருடிக்கிட்டு இங்கேயே விலை கூறுறது, இங்கேயே
அப்போ அப்படி இருந்தாக்கா நானும் இருக்கிறேன் அவனும் இருக்கிறேன்.
அதெல்லாம் சொல்லணும். பாடம் சிறுக்க விளக்கும் பொழுது
ஆமாம், விருப்பத்து வர்றதா இருந்தால் நானும் இருக்கிறேன் அவனும் இருக்கிறேன்.
இருக்கிறீங்கல்ல. இப்ப அவன் எங்க இருக்கிறான், நீங்க எங்க இருக்கிறீங்க? அவன் தான் இருக்கிறான். முந்தி அல்லாஹ் தான் இருந்தான், என்ன இப்பவும் அவன் தான் இருக்கிறான். ஹுவா அல் ஆன கமா கான அலஹின்ட்டாங்க நாயர். முந்தி எப்படி இருந்தானோ அப்படியே அவன் இப்ப இருக்கிறான். இப்ப நீங்க எங்க இருக்கிறீங்க?
அவனை கொண்டு தான் இருக்கிறேன்.
இல்லம்மா, அவனுக்கு வெளியில எங்கேயாச்சும் நீங்க நிக்கிறீங்களா? இடம் இருக்கா? பின்ன நீங்க இருக்கிற இடம் எங்க? எங்க தான் இருக்கிறீங்க நீங்க?
அவங்கள தான்
இப்ப அவன் இல்லைன்னா இப்ப அவன் இருக்கிறான், இப்ப அவன் நானும் இருக்கிறேன்டா. இப்ப இங்க நான் இருக்கிறேன், இங்க நீங்க இருக்கிறீங்க. இல்ல நான் உங்கள தான் இருக்கிறேன், நான் உங்கள தான் இருக்கிறேன்னா தனியா உட்காந்துக்கிட்டு உங்கள இருக்கிறேன்டா. வாயால சொல்றது லேசு சாஹிபு, வாயால சொல்லிக்கிட்டே இருக்கலாம் வயசுக்கு.
தனியாக இருந்துக்கிட்டு எங்கே அவங்கள இருக்கிறேன்னு சொல்ல முடியுமா? தனியாக நான் இருந்துக்கிட்டு அவங்கள இருக்கிறேன்னு.
ஆமா, இப்ப அந்த மாதிரி நீங்க தனியா உட்காந்துக்கிட்டு நான் அல்லாவுல இருக்கிறேன்னு சொன்னா இந்த சொன்ன சொல்ல ஹால் வந்துருச்சுன்னா வலி ஆயிடுவீங்க, வலியை காமில் ஆயிடுவீங்க. நான் இல்லை இருக்கிறது, நான் அல்லாவுல தான் இருக்கிறேங்கிற அந்த உணர்வு வந்துட்டா அல்லாவை விட்டு ஒரு செகண்ட் நீங்க கீழே இறங்க வேற எங்கேயும் இருக்க முடியாது. எது காட்ட சொல்லுது? காட்ட சொல்லு. என்ன சொல்றது ஹதீஸ்? கான் அல்லாஹு அலம் யகுன் மாஹு ஷையா. ஒத்துக்கிறாங்களா? அல்லாஹ் இருந்தான், அவனுடனே ஷை இருக்க இல்லை. இப்ப அதுக்கு பிறகு அல்லாஹு தாலா ஷையை கொண்டு வந்தான். மக்லூக் அல்லாஹ் படைச்சானே பாபா. மக்லூக்கு படைச்சான்னா எங்க படைச்சிருக்கிறான்? இப்ப அல்லாஹ் ஒரு இடம் வேணும் இல்லைங்க. அப்ப முந்தி இருந்துச்சா ஒரு இடம் அல்லாஹ் வெளியில? வலம் யகுன் மாஹு ஷையன், அவனுடன் வேற ஒரு வஸ்து இருக்க இல்லை. அப்ப அல்லாஹ் இருக்கிறான்னு சொன்னா நானும் இருக்கிறேன்னு சொன்னா ஷிர்க். இது ஜாத்துல இஸ்மு ஃபஅலு சிஃபத்து ஜாத்து. அப்ப நீங்க என்ன சொல்லி ஆகணும்? அல்லாஹ் தான் இருக்கிறான் நான் இல்லைன்னு சொல்லி ஆகணும். சொல்லாத வரைக்கும் தௌஹீத் கையில வராது, ஷிர்க் உங்களை விட்டு போவாது. இதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு உழப்பிக்கிட்டு இருக்கிறேன். நான் அல்லாஹ்வுல இருக்கிறேன், அல்லாஹ்வை கொண்டு இருக்கிறேன், அல்லாஹ்வுனால இருக்கிறேன். விளங்குச்சு? அல்லாஹ்வுனால இருக்கிறேன், அல்லாஹ்வை கொண்டு இருக்கிறேன், அல்லாஹ்வுல இருக்கிறேன்னா எங்க இருக்கிறீங்கன்னு கேட்கறேன். தப்பிச்சுக்கிறதுக்கு இவங்க ஜமாத்து அவன் குதிரத்தை கொண்டு படைச்சான். அட குதிரத்து சிஃபத்து பாவா, ஒரு தூணு கூட இல்லாம இந்த வானத்தை அப்படி வில்லாக முகடாக ஆக்கி நிறுத்தியிருக்கிறானு பிரமாண்டமான வானங்களை, இது எப்படிங்க அல்லாஹ் நிறுத்துறான்னு கேட்டா இது அல்லாஹ்வுடைய குதிரத்து. அந்த கேள்விக்கு இடமே இல்லை. வான மண்டலம்ங்கிறது என்ன? முந்தி அல்லாஹ் தவிர தான் ஒண்ணுமே இல்லையே. இப்ப அல்லாவும் இருக்க வானமும் இருக்கு. அந்த வானம் என்ன? முந்தி அல்லாஹ் தான் இருந்தான், இப்ப அல்லாஹ் கூட இன்னொன்னு இருக்குன்னு சொன்னா எங்க இருக்காது? முந்தி அவனுக்கு வெளியில தான் வேற இடம் இல்லையேங்க, இருந்ததே அல்லாஹ், அவன் கூட வேற ஒரு வஸ்து இல்லை. இந்த சொல்றத சொல்றீங்களே, அதை கொஞ்சம் அனுபவிச்சு சொல்லுங்க, கொஞ்சம் அகீதாவாக்கி சொல்லுங்க, கமால் வாக்கி. கயிறு இப்ப பேச்சுக்கு வாங்க. அப்ப நீங்க இப்ப எவ்வளவு படித்தரங்களை கடக்க வேண்டியது இருக்கு? அல்லாஹ்வுடைய இஸ்முல ஷிர்க் செய்வதை விட்டும் தக்குவா செய்வது. தக்குவாவுக்கு அர்த்தம் என்ன? பயப்படுவதும் பேணுவதும். அல்லாஹ்வுக்கு இணை வைப்பதை பயப்படுவதும் அதை விட்டு தப்புவதும் தக்குவா. ஷரியத்துடைய தக்குவா, ஷரியத்துடைய ஷிர்கை விட்டு தப்புனா ஷரியத்துல விலாயத். தரீக்கத்துடைய ஷிர்க், அல்லாஹ்வுடைய செயலில இணை வைப்பதை விட்டும் நீங்க தப்பிச்சிட்டா தரீக்கத்துடைய வலி. அல்லாஹ்வுடைய சிஃபாத்துல ஷிர்க் செய்வதை விட்டு நீங்க தப்பிச்சிட்டா சிஃபாத்துடைய தர்ஜாவில விலாயத். அல்லாஹ்வுடைய ஜாத்துல இணை வைப்பதை விட்டு தப்பிச்சு அல்லாஹ் தான் இருக்கிறான் நான் இல்லைங்கிற மக்காமுக்கு நீங்க வந்துட்டீங்கன்னா நீங்க வலி அல்லா. விலாயத்து யாரு கொடுப்பேன்னு அல்ல. விலாயத்துக்கு ஷர்த்து என்ன ஹஜியாரு? ஆமனு வகானு எத்தக்கும். இவ்வளவு நேரம் நம்ம பேசின பேச்சை நம்ம ஈமான் கபூல் செஞ்சுக்கிட்டா இல்லைங்களா? அகீதாவுக்கு பேர் ஈமானுங்க. இவ்வளவு நேரம் நம்ம சிஃபாத்தை பத்தி என்ன பேசணுமோ இதை நம்ம ஈமான் ஒப்பு கொண்டுக்கிச்சா இல்லைங்களா? ஐன ஈமான் ஆயிடுச்சா இல்லைங்களா? ஈமானுக்கு பிறகு என்ன செய்யணும்?
தக்வா. ஆமனு வ கானு யத்தகுன். கானூல என்ன இருக்குன்னு சொல்றாங்க ஆலிம் இஸ்திம்ரார் தவாம், அதாவது நேமம் அதுல தரிப்பட்டு இருக்கணும். அப்ப அல்ல தவாம் என்ன இருப்பீங்க? நான் இல்லை இருக்கிறது அல்ல, நான் இல்லை இருக்கிறது ஹக்கு, நான் இல்லை இருக்கிறது அவன். விளங்குச்சுங்களா? தன்னை இல்லாமல் ஆக்கி ஹக்க மௌஜூத் ஆக்கு. அல்லாஹ் மௌஜூத், நீங்க யாரு? மாதூம். அப்ப நீங்க இப்ப இல்லையான்னு கேட்பா ஒரு மனுஷன். விளங்குச்சிங்களா? அது வேற பேச்சப்பா. இங்க ஷிருக்கு பாடம் நடக்குது. பாடம் ஷிருக்கு பாடம். அல்லாவுடைய முகாபிலாவில் வேற ஒரு வஸ்து கொண்டு வரக்கூடாது. ஏன்னா அவன் ஜாத்திலும் சிபாத்திலும் அஃபாலிலும் ஒப்புவமை இல்லாதவன், தனித்தவன். எங்கே போக வேண்டியது இருக்கு நம்ம விளங்குதுங்களா? வெறும் நாம கோடிக்கணக்கான காசை திரட்டினாலும் சர்த்தம். நீங்க காசை திரட்டி திரட்டி தங்கத்தாலேயே ஒரு மலையை செஞ்சிட்டாலும் சர்த்தம். அல்ல தங்கத்தால ஒரு வெள்ளியால ஒரு மலை செஞ்சாலும் சர்த்தம். அதனால அல்லா இடத்துல கண்ணியத்தை தேடணும். என்ன அல்லாஹு அல்லாஹ் கண்ணியம் வச்சிருக்கிறான்னா அத்துக்காக்கும். உங்களிலே தக்குவா செய்யக்கூடிய மக்களுக்கு அல்லாஹ் கண்ணியம் வச்சிருக்கிறான். தக்குவாவுல என்ன விலக்கப்பட்டதை விடணும், விலக்கப்பட்டதுல எல்லாத்தையுமே விடணும், அதுல ஆகக்கூடியதை கொஞ்சம் முந்தி விடணும். ஒரு மனுஷன் மதுபானம் மறந்துறதுனால புத்தி பேதலிச்சு போய் அவனுடைய அறிவு தடுமாறி போய் கொலை செய்யவும் அவன் செய்யலாம், அறிவு போயிட்டதுனால விபச்சாரத்துக்கும் போயிடலாம். அதனாலேயே அதை உம்முல் ஹபாயிஸ்னு சொல்லப்படுது. அவங்களுக்கெல்லாம் தலை தாய். ஏன்னா அந்த ஒரு பாவத்தினால பல பாவங்கள் முளைக்கும். அந்த மாதிரி இந்த ஷிர்க்குங்கிற கொடிய பாவம் இருக்குங்களே, இது ஆக கொடிய பாவமா இருக்கிறதுனால அந்த ஷிர்க்கை முந்தி களையணும். ஏன்னா முஷ்ரிக் அல்லாஹ் முஹப்பத்தா பார்க்கறது. நபிமார்களை பார்த்து அல்லாஹு தாலா கோபமா சொல்லிவிட்டார், லைன் அஷ்ரக்தா ல யஹபத்தன் அமலுகா, என வச்சிங்க உங்களுடைய அமலை அழிச்சு விட வேண்டாம், உங்களுடைய அமலுக்கு ஒரு நன்மையும் இல்லாம ஆக்கி போடுவோம். ஷிர்க்குக்கு தண்டனை என்ன? ஷிர்க்குக்கு சதா ஹபத்தே அமாலுடைய சதா சொல்லிவிட்டான் பாபா. என்னுடைய உடைமைகளை என் அந்தஸ்துகளை நீங்க பிறருக்கு சொந்தப்படுத்தினால் என்ன, உங்களுடைய அமலை அழிச்சு போடுவேன், பாத்தில் ஆக்கி போடுவேன். ஏன்னா அதுக்கு எந்த நற்குறியும் இல்லாம ஆக்கி போடுவேன். ஏன்னா முஷ்ரிக்குடைய செயலுக்கு ஜசா கிடையாது, அல்ல நற்குறி கிடையாது.
இப்போ எவ்வளவு உங்க பேர்ல பொறுப்பு இருக்குங்கிறத ஃபிக்ர் செய்யும். இப்போ ஷரியத்துல ஷிர்க் அது போயிடுச்சு. என்ன யாரு நம்மளை கட்டி வச்சு அடிச்சாலும் சரிதான், மஹ்லூக் அல்லான்னு சொல்ல மாட்டோம். ஆனால் அல்லாஹ்வுடைய செயலை மஹ்லூக் மேல போடும், அல்லாஹ்வுடைய சிஃபாத்தை மஹ்லூக்ல இருக்கிறதாக பார்க்கிறோம். அல்லாஹ்வுடைய ஜாத்தை போல மஹ்லூக்குடைய ஜாத்து மௌஜூதா பார்க்கிறோம், மௌஜூதா இருக்கிறதாக விளக்கம். வஹதானியது போயிடும், வஹதவுல் ஆஷரிக்கிறது போயிடும். அப்ப ஷிர்க்கை விட்டு நீங்க தப்புன்னு தக்குவா செய்யணும். தக்குவா செஞ்சா என்ன கிடைக்கும் உங்களுக்கு? அல்லாஹ் இடத்துல சங்கை, அக்கிரமக்கும் இந்தல்லாஹி அத்துக்காக்கும் விலாயத். அல்லாஹ் உங்களை தன்னுடைய நேசன் ஆக்கிக்குவான். நீங்க விலாயத்துன்னு சொன்னா ராவெல்லாம் நஃபில் தொழணும் போல் இருக்கு, பகலெல்லாம் நோன்பு வைக்கணும் போல் இருக்கு. இது வலியுடைய அமலுங்க. என்ன இந்த அமல் பேர்ல விலாயத்து? நீங்க சொல்லுங்க ஆலிம் சார், அல்லதீன ஆமனு வ கானு யத்தகூன், ஈமான் கொண்டு தக்வா செய்வார்கள்னு சொல்ற. நீங்க அகீதாவை இப்ப ஈமான் எப்படி கொள்ளணும்? முறைப்படி ஈமான் கொள்ளணும். மறுபடி அதுல கலப்படம் வராம அதுல ஷிர்கு வராம தக்வா செய்யணும். இந்த ரெண்டையும் விட்டுப்புட்டு இதன் பக்கம் உங்க கவனம் செலுத்தாம அமலை அதிகப்படுத்திக்கிட்டீங்க. அமல் அதிகமா செய்றீங்க, அல்லாஹ் உடனே எண்ணம் வச்சுக்கிட்டே இருக்கிறீங்க. பாபா சிஃபாத் அஃபாலில் ஷிர்கு, சிஃபாத்துல ஷிர்கு, ஜாத்துல ஷிர்கு, அமல் மூட்டை மூட்டையா இருக்கு, லட்சக்கணக்கில் அமல் இருக்கு. நற்செயல்கள், நல்ல அமல்கள் ஷிர்கு அழிக்குமா? நல்ல அமல்களை கொண்டு உங்க பாவங்கள் மன்னிக்கப்படும். ஷிர்க்குக்கு தௌபா ஷரத். ஷிர்க்கை விட்டு வெளியேறணும், ஷிர்க்கை விட்டு மீளணும், ஷிர்க்கை விட்டு தௌபா செய்யணும் பரிபூர்ணம். அப்ப ஷிர்க்கு நிகழக்கூடிய வஸ்துக்களை எப்படி ஷிர்க்கு ஏற்படுதுங்கிறத நீங்க விளங்கி ஆகணும். அந்த வித்தியாசத்தை நீங்க விளங்காத வரைக்கும் அதை விட்டு பரிபூர்ணமா சம்பூர்ணமா தப்ப முடியாது. வினாடிக்கு வினாடி ஷிர்க்கு செஞ்சுக்கிட்டு ஒரு ஆரிஃபே காமிலாக இருந்தால் அவர் அல்லாஹ்வை செயல்படக்கூடியவனாக பார்ப்பார். மற்ற வஸ்துக்கள் செயல்படுறதை அவர் பார்க்கவே மாட்டார். அல்லாஹ் செயல்படுறதை பார்ப்பார், மஹ்லூக் செயல்படுறதை பார்க்க மாட்டார். அல்லாஹ்வுடைய சிஃபாத்தை பார்ப்பார், அதுக்கு நேர் எதிரடியாக மஹ்லூக்குடைய சிஃபாத்தை பார்ப்பார். மஹ்லூக்கை எப்ப பார்த்தாலும் மையத்தா பார்ப்பார், ஜாஹிலா பார்ப்பார், ஆஜிஸா பார்ப்பார், முல்தரா பார்ப்பார், அசம்மா ஆமா அபுக்கமா பார்ப்பார், செவிடு ஊமை குருடா பார்ப்பார். மஹ்லூக்கு ஜாத்துடைய தரப்புல பார்க்கும்போது மாதுமா பார்ப்பார், அவனை மௌஜூதா பார்க்க மாட்டான்.
இது எந்த தக்குவா? அல்லாஹ்வுடைய செயல்ல தக்குவா செஞ்சா கல்புடைய தக்குவா, அல்லாஹ்வுடைய சிஃபாத்துல தக்குவா செஞ்சா ரூஹுடைய தக்குவா, அல்லாஹ்வுடைய ஜாத்துல ஷிர்க் வைக்காம தக்குவா செஞ்சால் அது சிர்ருடைய தக்குவா. இஸ்மு ஃபேல் சிஃபத் ஜாத் அல்லாஹ்வுடைய. நம்மள என்ன இருக்கு? ஜிஸ்மு கல்பு ரூஹு சிர். அங்க இஸ்மு ஃபேல் சிஃபத்து ஜாத். இங்க என்ன இருக்கு? ஜிஸ்மு கல்பு ரூஹு சிர். இப்ப அல்லாஹ்வுடைய இஸ்முல ஷிர்க் வச்சா எது செய்யும்? ஜிஸ்மு நாவுங்க. இது அல்லாஹ் அது அல்லான்னு சொல்லுவாங்க, ஷிர்க் வச்சுட்டான், நாவால ஷிர்க் வச்சான் அல்லாஹ்வுடைய இஸ்முல. அல்லாஹ்வுடைய செயலை மக்லூக்குடைய செயலா பாக்குறது எது? கல்பு விளங்குறது. அல்லாஹ்வுடைய சிஃபாத்தை மக்லூக்குல பாக்குறது, மக்லூக்குக்கு இப்படி சிஃபாத் இருக்குன்னு விளங்குறது, அது ரூஹுடைய ஷிர்க். அல்லாஹ்வுடைய ஜாத்து போல மக்லூக்குடைய ஜாத்து மௌஜூதா இருக்குன்னு விளங்குறது, அது சிர்ருடைய ஷிர்க். இப்ப இந்த நாலு தர்ஜாவுல நீங்க ஷிர்க நீக்கி தக்குவா செய்யணும். தக்குவா ஒரு நாளைக்கு வராது.